தாராபுரத்தில் சாலை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கத்தின் தாராபுரம் கோட்ட அலுவலகத்தின் முன்பு முறையீட்டு ஆர்ப்பாட்டமும் கோரிக்கை மனு அளிக்கும் நிகழ்ச்சியும் தாரா கோட்ட தலைவர் வெங்கட்சாமி தலைமையில் கோட்ட செயலாளர் தில்லையப்பன் கோரிக்கை மனு பற்றி விளக்கம் அளித்து பேசினார். முறையீட்டு ஆர்ப்பாட்டத்தின் போது சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஒரு பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி ஆணை வழங்க வேண்டும், நெடுஞ்சாலை துறையில் காலியாக உள்ள நெடுஞ்சாலை பராமரிப்பு பணிகளுக்கு கிராமப்புற இளைஞர்கள் சாலை பணியாளர்கள் பணி நியமனம் வழங்கி காலி பணியிடத்தை நிரப்ப வேண்டும், சாலை பணியாளர்களுக்கு தொழில்நுட்ப கல்வி திறன் பெறாத ஊழியர்களுக்குரிய கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டும் கோரிக்கை மனுவை கோட்ட பொறியாளரிடம் வழங்கி அம்மனுவை தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் நெடுஞ்சாலை சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் கூடுதல் தலைமைச் செயலாளர் என அரசின் உயர் அலுவலர்களுக்கு அனுப்ப வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். நடைபெற்ற முறையீட்டு ஆர்ப்பாட்டத்தில் தாராபுரம் நெடுஞ்சாலை கோட்டத்தைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.